வணக்கம் நண்பர்களே, ஓம் ஓம் கணபதி நமக. லக்னாதிபதி எங்கிருந்தால் சிறப்பு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதில் வந்துட்டு கும்பம், கும்பத்திலே லக்னாதிபதி சனிபகவான் இருக்காரா? ரொம்ப சூப்பர். கும்பம் வந்து பார்த்தீங்கன்னா லக்னாதிபதி இருக்கும்போது வந்துட்டு ஜாதகர் கொஞ்சம் சோம்பேறித்தனமாக இருந்தாலும் ஒவ்வொரு விஷயம் நிறுத்தி நிதானமாக செய்வார். ஸோ ஒரு வேலையை வந்துட்டு எவ்வளோ குயிக்காக முடிக்குதுங்கிறது இவங்க கிட்ட தான் கற்றுக்கணும். ஏன்னா சோம்பேறித்தனமாக இருந்தாலும் அந்த வேலையை ஷார்ட்டாக ஸ்வீட்டாக முடிக்கிறதுக்கு புத்திசாலித்தனம் அப்படிங்கிறது ரொம்ப பிரமாதமாக இவருக்கு வேலை செய்யும். ஏன்னா ஐந்தாம் இடமா புதன் வரதுனால லக்னாதிபதி 1ல் இருக்கிறது சிறப்பு, 2ல் இருந்தாலும் ஓகே, 3ல் நீசம் அடைவார். ஸோ அதனால் வந்துட்டு திருமண வாழ்க்கையில் வந்துட்டு கொஞ்சம் வந்து மனைவி கணவனிடையே கொஞ்சம் வந்துட்டு சுமாராக தான் போகும் ஆரம்ப கட்டத்தில். அப்புறம் போக போக தான் டெவலப்மெண்ட்டுங்கிறது இருக்கும். 4ஆம் இடத்துல இருக்கிறது பரவாயில்லை. 5ஆம் வீடு பிரமாதம். 6ஆம் வீட்டில் இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா அவர் பகை நிலைமை அடைவார். பட் இருந்தாலும் ஜாதகருக்கு வந்துட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போன்ற இடங்களில் பணிபுரிய வைத்து ஜாதகர் சந்தோஷமாக வைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய சூழல் வரும். 7 வரப்போ திக்பலம் அப்படிங்கிற நிலைமை அடைவார். தொழில மிகப்பெரிய லெவலில் வந்துட்டு நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணி டெவலப் பண்ணுவார். ரொம்ப சூப்பராக வருவார். 8ல் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஜாதகருக்கு ஆயுள் நிறையா கொடுத்துட்டு நிறைய சோதனைகள் கொடுத்தாலும் பெரிய லெவலில் சாதனை கொடுக்கக்கூடியதுக்கு கும்பத்துக்கு சனிபகவான் வந்து புதன் வீட்டில் உதவி செய்வார். 9 இருக்கிறப்ப உச்சங்கிற வலிமை அடைவார். இருந்தாலும் அந்த இடத்துல ஸ்தான பலம் அவ்வளோ அடைகிறது சிறப்பு கிடையாது. இயற்கை சுபர் தொடர்பு இருந்தால் ரொம்ப நல்லது. அப்போ தான் ஜாதகத்துக்கு அப்பாவோட வழியிலையோ பூர்வீகத்திலேயோ முன்னோருடைய சொத்துலேயோ வந்துட்டு எந்த விதமான பிரச்சனையும் இல்லாமல் கிடைக்கப்படும். சப்போஸ் அப்படி இல்லைன்னா ரொம்ப லேட் ஆகும். 10ல் இருந்தால் ரொம்ப பரவாயில்லை. 10ல் ஒரு பாவி இருக்கிறது ரொம்ப நல்லதுங்கிறனால வந்துட்டு ஒரு பாவி வீட்டில் இன்னொரு பாவி இருக்கிறதுனால வந்துட்டு தொழிலை வந்துட்டு நேக்கு போக்கு தெரிஞ்சு கரெக்டாக கைட்லைன்ஸ் பண்ணி எல்லாரையும் கரெக்ட் பண்ணி போகக்கூடிய ஒரு சாமர்த்தியசனம் ப்ளஸ் தந்திரம் இது எல்லாமே வந்து ரொம்ப சூப்பராக கிடைக்கப்பெறும். 11ல் தனுசுவான் வீட்டில் இருக்கிறது ரொம்ப பிரமாதம். 12ல் வந்துட்டு அவர் ஆட்சி அடைவார். அவரையும் வந்துட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போன்ற இடங்களுக்கு வேலை செய்ய வச்சு டெவலப்மெண்ட்டுங்கிறது ரொம்ப பிரமாதமாக இருக்கும். சரிங்களா? நிறைய பேருக்கு வந்துட்டு தான தர்மம் பண்ணுறது, உதவி செய்கிறதெல்லாம் வந்துட்டு இந்த இடத்துல மாறிடும். ஸோ 12ல் ஆட்சி பெறுவது ரொம்ப நல்லது. நன்றி.